நிலாவை தேடிய குட்டிக்கரடி. இது நிலாவை தேடிய ஒரு குட்டிக்கரடியின் அழகான பயணம். அவன் தைரியம், அன்பு, நட்பு அனைத்தும் இந்த கதையில் உங்களுக்கு உள்ளது. சரி, தொடங்கலாம். நிலா காணாமல் போன இரவு. ஒரு நாள் இரவு காடு அமைதியாக இருந்தது. குழந்தை கரடி கோமு தினமும் போல வெளியே வந்து வானத்தை நோக்கி பார்த்தான். ஆனா அவன் கண்ணில் பட்டது நிலா இல்லை. அடடா, என்னாச்சு? எங்க போச்சு? கோமுவின் மனசு துடித்தது. நட்சத்திரங்கள் மட்டும் மின்னின. வானமே வெறுமையாயிருந்தது. நிலாவை ரொம்ப பிடிக்கும் கோமு நிலா இல்லாத இரவை ஏற்றுக்கொள்ள முடியல. நான் நிலாவ கண்டுபிடிக்கணும், எங்க இருந்தாலும் பார்த்து விடுவேன் என்று தீர்மானித்து தனது பயணத்தை தொடங்கினான். கோமு இருண்ட காட்டில் மெதுவா நடந்தான். மரங்களின் கிளைகள் காற்றில் சலசலப்பது, தூரத்தில் ஆந்தை கூவுவது சற்று பயங்கரமாயிருந்தாலும் அவன் நெஞ்சம் தைரியமாக இருந்தது. அப்போ அவன் கேட்கிறான், ஒரு சின்ன குரல் அழுகை. கோமு அருகே சென்று பார்க்கிறான். ஒரு சிறு குருவி அழுது கொண்டிருந்தது. ஏன் அழுற என்று கோமு கேட்டான். குருவி சோகமாகச் சொன்னது, என் குட்டி பாப்பா விழுந்துட்டு போச்சு, எங்க இருக்கிறான் தெரியல, தேடித் தரியா? கோமு உடனே உதவ முனைந்தான். புதருக்குள் மர வேர்களின் பின்னால் தேடி தேடி இறுதியில் அப்பாவை கண்டுபிடித்தான். குருவி மகிழ்ந்தது. நன்றி குட்டிக்கரடி, நிலா மேற்கு பக்கம்தான் இருக்கும், அந்த வழி போ. கோமு சிரித்தான். நன்றி தோழி என்று கூறி பயணத்தை தொடர்ந்தான். மேகங்களின் பள்ளத்தாக்கு. கோமு சென்ற இடம் பெரிய பள்ளத்தாக்கு. மேகங்கள் தரையில் படுத்திருந்தது போல. மெதுவான துளிமழை, சுற்றிலும் பனி. கோமுவின் மயிர் நனைந்து குளிர்படுத்தது. அவன் பயப்படத் தொடங்கினான். அப்புறம் ஒரு பெருமையான மென்மையான குரல், என்ன பயப்படுற குட்டிக்கரடி? கோமு மேலே பார்க்கிறான். ஒரு பெரிய வெண்மேகம், அன்னையாய் மென்மை.
கோமு சொன்னான், நான் நிலாவ தேடி போறேன், எங்கும் கிடைக்கல. மேகம்மா சிரித்தாள. நிலாவுக்கு ஒளி குறைஞ்சுதடி, சிறு காயம், ஓய்வெடுக்கிறாள். நீ வானமலைக்குப் போ, அங்க அவள கண்டுபிடிக்கலாம். கோமுவுக்கு புதிய நம்பிக்கை வந்தது. வானமலைக்கு முன்னால் கோமுவின் பாதையை ஒரு நரி முடித்தது. நீ நிலாவத்தான் தேடுறியா என்று வம்பு பேசி நரி சிரித்தது. கோமு சாந்தமாக தலையசைத்தான். ஹே, தேவையில்லை, இனிமே இந்த காட்டுக்கு ஒளி நான்தான், நிலா போயிட்டா என்று நரி ஏமாற்ற முயற்சி செய்தது. கோமு அமைதியாக சொன்னான், நிலா என் நண்பி, அவள் என்னை விட்டுப் போவதில்ல. நரி கோமுவை பயமுறுத்த முயற்சி செய்தது. ஆனா கோமுவின் நம்பிக்கை தளரவில்லை. அவன் நரியை விட்டு நேராக மலைப்பாதையில் முன்னேறினான். வானமலையின் கடின பாதை.
வானமலை உயரமானது. காற்று பலமாக வீசுகிறது. கோமு ஒரு கல்லை ஏறுகிறான், மற்றொன்றை தாண்டுகிறான். அவன் சோர்வாகி மூச்சு திணறினான். நான் முடியுமா என்று தன்னிடம் கேட்கிறான். சற்றே முன்னால் ஒரு மென்மையான வெள்ளையொளி கோமுவின் மீது விழுகிறது. அவன் தலை தூக்கி பார்த்தான். அது நிலா. அவள் சோர்வாக இருந்தாலும் அழகான ஒளியில் கோமுவை பார்த்து கொண்டிருந்தாள். கோமுவின் கண்களில் கலங்கள். அவன் ஓடி மலையின் மேல் போய் கத்தினான், நிலாவே, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். நிலா மெதுவா பேசினாள். கோமு, நான் உன்னை விடல. என் ஒளி குறைஞ்சிடுச்சு, கொஞ்சம் ஓய்வெடுத்தேன். ஆனா நீ என்னை தேடி வந்தது, அதுதான் என்னை வலிமையாக்கியது. கோமு சொன்னான், நான் உன் நண்பன் தானே, நான் தேடாம இருக்க முடியுமா? நிலா இன்னும் பிரகாசமாவதை தொடங்கினாள். அவளின் ஒளி வானத்தை அழகாக்கியது. உன் அன்பு எனக்கு ஒளி கொடுத்த கோமு என்று நிலா மெதுவாக சொன்னாள். வானம் நட்சத்திரங்கள் நிறைந்தது. நிலா ஜொலித்தாள். கோமு அந்த ஒளியில் சிரித்தான், மகிழ்ந்தான். நிலா சொன்னாள், கோமு, இனிமே நான் மறைந்தாலும் கவலைப்படாவே, நான் எப்போவும் உன் மேலிருக்கிறேன். கோமு சிரித்து, நிலாவே, நான் உன்னோட நண்பன், எப்போதும் என்று கூறினான். இருவரும் அமைதியாக இரவு அழகை ரசித்தார்கள். கோமு தன் வீட்டிற்கு திரும்புகிறான். ஆனா அவன் மனசு ஒளியால் நிரம்பியது. நண்பனுக்காக எடுத்த பயணம் அவனுக்கு தைரியம், பாசம், நம்பிக்கை எல்லாம் கற்றுத்தந்தது. கதை முடிந்தது. இரவு வானத்தில் நிலாவும் இதயத்தில் நட்பும் எப்போதும் பிரகா.